தமிழகத்தில் கடந்த ஆறாம் தேதி நடைபெற்ற திமுக நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பேசிய அமைச்சர் பொன்முடி பெண்களை பற்றி கொச்சைப்படுத்தும் விதமாகவும் சைவ வைணவ மதத்தை அவமதிக்கும் வகையில் பேசியிருந்தார். இதற்கு பாஜக, நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த தலைவர்கள் மட்டுமல்லாமல் திமுக எம்பி கனிமொழியும் கடும் கண்டனம் தெரிவித்திருந்தார். இதனையடுத்து பொன்முடியின் துணை பொதுச் செயலாளர் பதவியை பறிப்பதாக திமுக தலைவர் MK.STALIN அறிவித்தார். இந்நிலையில் அமைச்சர் பொன்முடி கேஷுவலாக பேசும்போது தவறுதலாக இப்படி பேசியிருக்கலாம் என சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி வக்காலத்து வாங்கி பேசியிருப்பது சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. வேண்டுமென்று எதுவும் பேச மாட்டார்கள், பேச்சுவாக்கில் ஸ்லிப் ஆகி இருக்கும். அவர் சீனியர் அமைச்சர், அவர் குறித்து கருத்து சொல்லும் உரிமை எனக்கு இல்லை. அவரை அமைச்சரவையிலிருந்து நீக்குவது குறித்து முதலமைச்சர் தான் முடிவு செய்ய வேண்டும் என்று தெரிவித்துள்ளார் அமைச்சர் ரகுபதி. இதற்கிடையே விழுப்புரத்திலிருந்து அமைச்சர் பொன்முடி சென்னைக்கு விரைந்து உள்ளதாகவும் செய்திகள் வெளியாகின்றன. இந்நிலையில் அவருடைய அமைச்சர் பதவியும் பறிக்கப்பட வாய்ப்புள்ளதாக தகவல் வெளியாகி பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது.